அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். அத்தியாயம் பதினாறில் முதல் ஸ்லோகன், பற்பல நூல்களை பன்முறை புகன்றாலும் கேட்டாலும் அனைத்தையும் மறந்தாலன்றி தன்னிலை இன்பம் உனக்கில்லை. அதாவது நம்ம என்ன நூல்கள் படித்து என்ன மாதிரி நம்ம அறிவு விருத்தி அடைஞ்சாலும் அது எல்லாம் வர வர உன் அறிவு வேணால் விருத்தி ஆகுமே தவிர்த்து அதை மறந்தால் மட்டும்தான் உனக்கு இன்பம் கிடைக்குன்றாரு. அடுத்த ஸ்லோகத்தில், போகத்தையோ கண்மத்தையோ சமாதியையோ நீ சார்ந்திரு, ஆயினும் அறிஞனே அவாவனைத்தையும் மற்ற உள்ளமே அளவிலா ஓவகை உனக்களிக்கும். அப்போது இதிலேயே சொல்கிற, எங்கே போகத்தையும் சமாதியும் நீ எதுவாக இருந்தாலும் சார்ந்து இரு, அதோட இரு. ஆனால் இவ எல்லாத்தையும் விட ஆசை இல்லாத உள்ளமே உனக்கு வந்து உனக்கு இன்பத்தை கொடுக்குன்றாரு. அடுத்து மூணாவது ஸ்லோகத்தில், உழல்வதால் யாவரும் துன்புறுகின்றனர், இதை யாரும் உணர்வதில்லை. புண்ணியவன் ஒருவன் இவ்வுபதேசத்தாலேயே பேரின்பம் பெறுவான். அது திருப்பி திருப்பி ஒன்றத்தில் உழண்டுக்கினே இருக்கிறதுனால அவனுக்கு துன்பம்தான் கிடைக்குதுன்றத எவன் ஒருத்தன் உணர்றானோ அவன் புண்ணியம் செஞ்சவனா. அந்த புண்ணியம் செஞ்சவனால தான் இந்த பேரின்பத்தை அடைய முடியும் அப்படின்றார். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில், இமைத்தும் திற திறத்தற்கும் எவன் வருந்துவானோ சோம்பேறி அற்றலை சிறந்தவனாம் அவனுக்கே இன்பம் வேறு ஒருவருக்கும் இல்லை. அதாவது கண்ணை மூடி திறக்கிறதுக்கே எவன் ஒருத்தன் யா யாராவது வருந்துவாங்களான்னா இல்லை. அதே மாதிரி தான் சோம்பேறிங்களுக்கு வந்து இது சரியாக இருக்காது. சோம்பல் தன்மையை விட்டுட்டு இது பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த தன்மை கிடைக்கும் அப்படின்றாரு. அடுத்து அறம் பொருள் இன்பம் வீடுகள் பற்றி இது செய்தோம் அது செய்யவில்லை என்று இரட்டைகளில் இருண் இருண்டு மனம் விடுபடுவன் எவனோ அதுவே அவாவற்றதாய் அமையுன்றார். அப்போது அந்த அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை வந்து எவன் ஒருத்தன் நான் இதில் வந்து நான் அறம் செய்யலை, நான் பொருள் செய்யலை, நான் வீடு கட்டலை, இந்த மாதிரி நம்மளுடைய எந்த ஒரு இது இதையும் நம்ம செஞ்சோம் செய்யலைன்ற அந்த மனதில் இருதரப்பட்ட இதை வந்து விட்டுட்டு எவன் ஒருத்தன் அந்த அவாவற்றவதாம்னு சொல்கிறான், அதை ஆசையற்றதா ஆசை இல்லாமல் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த வீடு பேரே கிடைக்கும்னு சொல்கிறாரு. விஷயத்தை வெறுப்பவன் விரக்தன், விஷயத்தில் உழல்பவன் காமி, தள்ளலும் கொல்லலும் மற்றவன் விரக்தனுமாகான் காமியும் ஆகான். அப்போது யாரையாவது ஒரு விஷயத்த ஒருத்தன் வெறுக்கிறான்னா அவன் வந்து விரக்தன் சொல்கிறாரு. விஷயத்தில் உழல்பவன், ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி உழண்டுட்டு இருக்கவன் வந்து காமி காமி சொல்கிறார், அதாவது கஞ்சன் சொல்கிறாரு. இப்போ இது ரெண்டுமே வந்து உனக்கு இல்லைன்றாரு.
அதே மாதிரி துன்பத்தை தொலைக்க விரும்பினால் அவா உற்றவன் உலகியல் துறக்க விரும்புகிறான். அவா ஒழிந்து விடுதலையுற்றோன் உலகில் இருந்தும் துன்புறான். அதாவது ஆசை அழிஞ்சவன், ஆசை விட்டவன், எவன் ஒருத்தன் அதுலேருந்து விடுதலை பெறானோ அவன் துன்பத்திலே இருந்தால் கூட, அதாவது இந்த உலகத்திலே இருந்தால் கூட துன்புற மாட்டான்னு சொல்கிறார். எவனுக்கு முக்தியில்லாயினும் விருப்பு விருப்புள்ளதோ அவ்வாறே உடலில்லாயினும் எனதென்ப துளதோ அவன் துயரையே நுகர்வான் அன்றி ஞானியாகான் யோகியும் ஆகான். அதாவது எவன் ஒருத்தனுக்கு வந்து இந்த உடல்ன்ற அதோட எண்ணம் அதிலேயே சிக்கி சிக்கிக்கொண்டு அதிலேயே இருக்கிறவனுக்கு வந்து இந்த துயர் வந்து அவனை விட்டு போவாதான். அவனுக்கு அந்த உடலோட கனெக்ஷன் இருக்கிறவனுக்கு ஞானியும் ஆக முடியாதான், யோகியும் ஆக முடியாதான். சிவனே அல்லது அரியே அல்லது பிரம்மனே உனக்கு உபதேச உபதேசனாயினும் அனைத்தையும் மறந்தாலன்றி சுகநிலை நீ எய்தாய். எல்லாத்தையும் நீ விட்டா மட்டும்தான் உனக்கு சுகம் கிடைக்கும்ன்றாரு. இத்தோட இந்த பதினாறாவது அத்தியாயம் முடியுது. நம்ம அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.